ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீனா காதல் சீரியலில் அடுத்த எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா ராகவ் இருந்துட்டு அபியை தேடிட்டு வராங்க. ஒரு இடத்துல அபி நின்றுட்டு இருக்காங்க. வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆனால் அபி இருந்துட்டு கையை வந்து உதறி தள்ளுறாங்க. இனிமேல் உங்களால் உங்கள் கூடலாம் என்னால் வாழவே முடியாது. அது எப்படிங்க நான் அஞ்சலி அக்காவுக்கு துரோகம் செய்வான்? அவங்களுடைய வயிற்றுல இருக்கிற குழந்தைய அழிக்கிறதுல எனக்கு என்ன யூஸு? உனக்கு என்ன யூஸா? நான் இப்போதைக்கு யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நீ என்ன சொல்லாமல் விடமாட்ட போல இருக்கு. என் அக்காவையும் என் அக்காவோட குழந்தையும் அழிக்கிறதுக்கு காரணமே அந்த முரளி கிருஷ்ணாவோட ஒன்றா சேர்ந்து வாழ்றதுக்கு தான். எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். என் ஃப்ரெண்டு கூட உனக்கு கல்யாணம் ஆகுதுன்னு தெரிஞ்சும் போது கூட நான் அவங்ககிட்ட அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெருமைப்பட்டேன் தெரியுமா? ஆனால் அதுக்கப்புறமா தான் எனக்கு விஷயமே தெரிஞ்சது. ஸ்விம்மிங் பூல்ல அவன் உன்னை வந்து கட்டி பிடிச்சும் போது அப்பவே எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. என் அக்காவுக்கும் அந்த முரளிகிருஷ்ணாவுக்கும் மறுபடியும் ஃபங்க்ஷன் நடந்தபோது அவன் யாருன்ற விஷயம் உனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் யாருன்னே தெரியாத மாதிரி நடிச்சு தள்ளல. உன்னை வேணா என் குடும்பத்தில் இருக்கிறவங்க ரொம்ப நல்லவன் நம்பலாம். ஆனால் நான் என்னைக்குமே நல்லவன் நம்பவே மாட்டேன். அப்படின்னா அந்த 8 மாதம் 8 மாதம்னு சொன்னது அஞ்சலியை கூட பிரசவம் வரைந்தானா? ஆமாம், அதுக்காக தான் நான் அது வரைக்கும் தான் நான் பொறுமையாக இருப்பேன். அதுக்கப்புறம் அந்த அயோக்கியனை உன்னையும் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ராகவ் வந்து சொல்லிடுறாங்க. இவ்வளோ கேவலமாக என்னை பற்றி நினச்சிட்டு இருக்கீங்களே, முதல்ல உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியுமா? எந்த உண்மையும் சொல்ல தேவையில்லை. அவனை பற்றி நல்லா தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிச்சில்ல, அப்பவே நீ யாருன்ற உண்மை எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. நீ ஒரு கேவலமான ஒரு பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. போதும் நிறுத்தங்க. நான் அந்த முரளிகிருஷ்ணா எப்படிப்பட்டவன், என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நான் உங்ககிட்ட நிரூபிக்க தான் போறேன். அது வரைக்கும் நான் உங்க கூட சேர்ந்து வாழவே மாட்டேன். அது மட்டும் கிடையாது, அதுக்கு பின்னாடி உங்க கூட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போடுறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க.